சேனல் நேயர்களுக்கு எனது அன்பின் வணக்கம். இன்றைய பகுதி கச்சனம். மதுரை ஆதீனத்திற்கு சொந்தமான இத்திருக்கோவிலில் சுவாமியினுடைய பெயர் கை சின்னவனேஸ்வரர், அம்பாளினுடைய பெயர் வெல்வளை நாயகி. இந்த கை சின்ன வனம் என்பது இவ்வூரினுடைய பெயர். இந்த பெயர்தான் மருவி இப்பொழுது கை சின்னம் என்று கூறுகிறார்கள். இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு அப்படின்னு பார்த்தா, இங்கே இந்திரன் தனக்கு ஏற்பட்ட பெண் சாபத்தை போக்க 6 மாதம் இங்கு சிவபூஜை செய்து அந்த சாபத்திலிருந்து விடுதலை பெற்றார். பெண் சாபம் பாருங்கள், ஆலயத்தின் உள்ளே பெண் சாபம் போக்கக்கூடிய மிகச்சிறப்பான இத்தலத்தை பற்றி ஆலயத்தினுடைய குருக்கள் நம்மோடு பகிர்ந்து கொள்வார்கள். மாமா லைன்ல இருக்காங்க. நீங்க ஆலயத்தை பத்தி 2 வார்த்தை பேசுங்க, கண்டினியூவா பேசி முடிச்சுட்டு இதை முடிச்சுட்டு வந்துடுங்க.
அது முடிச்சுட்டு சாமி பாருமா, கும்பிடுமா.
ஆலயத்தினுடைய சிறப்புகள் பற்றி நேயர்களுக்காக 2 வார்த்தை பேசிடுங்க. வாருங்க.
தங்க வெளிச்சமாக இருக்குமா?
கொஞ்சம் தள்ளி நின்று இந்த நால்வர் ஸ்பீச்சை கொடுத்துருக்கு. இங்கே நின்றுடுங்க, வெளிச்சம் நல்லா ஜாஸ்தியாக இருக்கும்.
இந்த ஈஸ்வரன் தேவேந்திரனால் சிவபூஜை செய்யப்பட்டவர். தேவேந்திரன் இந்த தோஷவத்திற்காக தவஸ் இருக்காரு, சிவபூஜை பண்றார். சிவபூஜையின் போது சிவலிங்கம் பிடிச்சி வச்சு சிவபூஜை முடிஞ்சிடும் தண்ணியை கரைச்சாத மாதிரி செய்து கொண்டே இருக்கும்பொழுது அவர் ஆரம்பித்த 6வது மாதம் வைகாசி மாதம் விசா நட்சத்திரத்துக்கு ஈஸ்வரன் காட்சி கொடுக்கிறார். அன்றைக்கும் தேவேந்திரன் சிவலிங்கத்தை தண்ணீர் கரைக்க எடுக்கும் பொழுது சிவலிங்கம் அவரது கையில் வராமல் பூமியிலேயே படிஞ்சதுனால தேவேந்திரனுடைய கை சின்னம் உள்ளங்களுடைய பள்ளமான பகுதியில் சாமி பதிஞ்சிருக்கும். தேவேந்திரனுடைய கை சின்னம் சாமி பதிஞ்சதுனால சுவாமி பேர் கை சின்னேஸ்வரர். ஊர் பேர் கை சின்னம், அதான் மருவி கச்சனம் இருக்கு. தரிசனமான தேவேந்திரனுக்கு ஸ்ரீ சாப தோஷத்துகள் உடல் ரோகம் விளங்கியது. தரிசனம் பண்ணக்கூடிய ஒருத்தருக்கும் உடல் ஸ்ரீ முந்தைய தோஷவத்தை விலகும், ஸ்ரீ சாப தோஷ விலகும், உடல் ரோகம் விலகும். ஸ்ரீ சாப தோஷவத்தை உள்ள காரணமாக தடைப்பட்ட கல்யாணம் நடக்கும், குழந்தை பேர் ஏற்படும், கணவன் உள்ள கருத்துபாடுகள் மாறும், மனக்குறைகள் பொய்கள் பூர்த்தியாகும். இந்த அம்பிகை பேரு வெல்வளை நாயகி, வெண்மையான வளரைந்தாலும் பேர். தேவேந்திரன் ஐராவதேவன் தந்தத்தின் மூலமாக வலை செய்து கொடுத்த ஐதீகம். 4 கையிலையும் வளையல் போட்டிருப்பாங்க. இந்த அம்பாளை தரிசனம் பண்ணுபவர்களுக்கு குழந்தை பேர் ஏற்படும். குழந்தை பேர் தாமதமாக மஞ்சள் அபிஷேகம் செய்து வளையல் சாத்தினா வளைகாப்பு ஏற்படும். இந்த கோயில் தட்சிணாமூர்த்தி சிறப்பாக உள்ளது. ரிஷபாரூடமாக இருக்கிறார். ரிஷப வாகனத்தில் இருக்கிறார். அதன் மூலமாக பக்தர்கள் ஏற்படக்கூடிய பில்லி, சூனியம், செய்வினை கோளாறு போன்றவற்றை அகற்றி பிரதிபலிக்கின்றார். இந்த கோயில் மதுராதீனத்திற்கு சொந்தமான கோயில்.
மிகவும் நன்றி. இதை பார்க்குறவங்க ஒரு லைக்கை ஷேர் பண்ணிடணும்.